என் அன்பு பிள்ளையே, இன்று இரவு இந்த karuppan சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ உறங்கும் பொழுது உன்னுடைய தலையணைக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைத்துவிட்டு உறங்கினால் போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே உனக்கு தெளிவாக மாறுவதை நீயாகவே உணரப் போகிறாய். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இனி உன் கண் முன்னால் வராது. அதுபோல தெய்வ சக்திகள் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்தும் கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் நீ முன்பே அறிந்திருக்கலாம். சில நேரங்களில் உனக்கு அது தெரியாமல் கூட போயிருக்கலாம். நீ தெரியாத பட்சத்தில் இதுவே உனக்கான நல்ல நாள். இன்று இதை செய்துவிட வேண்டும் என்று நீ செய்துவிட வேண்டும். இத்தனை நாட்களாக இதனை தெரியாமல் இருந்திருக்கிறோம் என்று நிச்சயமாக என் குழந்தையே நீ இதை நினைத்து பார்ப்பாய். இந்த karuppan தக்க சமயத்தில்தான் நமக்கான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நீயாகவே உணர்ந்தும் கொள்வாய். ஏனென்றால் என்னுடைய குழந்தையின் மனதிற்குள் தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத கற்பனைகள், எதை எதையோ நினைத்து என் நேரமும் தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் வந்து மனதிற்குள் அமைதி இல்லாமல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உன்னுடைய மனமானது எங்கேயோ அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் உனக்கு நிம்மதி என்பது கொஞ்சம் கூட கிடைப்பது இல்லை அல்லவா? இதை பற்றியெல்லாம் யோசித்து உன்னுடைய மனதில் நீயே கவலைகளை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் எதற்காக கவலைப்படுகிறோம் என்பது உனக்கே கூட தெரியவில்லை. என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய், இது என்ன வாழ்க்கை, நான் எதை பற்றி சிந்திக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லையே. அப்படியானால் என்னுடைய மனநிலை என்ன? நான் சாதாரணமாக மனிதனாக இல்லையா? என்னுடைய எண்ணங்கள் ஏன் இப்படி இருந்து கொண்டிருக்கிறது? எப்பொழுதுமே இதுபோல் இருந்துவிட்டால் எதிர்காலத்தில் என்னுடைய நிலை எப்படி இருக்கும்? அப்படி ஆகிவிடுமோ, இப்படி ஆகிவிடுமோ என்ற எண்ணம்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. யாராவது ஒருவருக்கு ஏதாவது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் நமக்கும் இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து விடுமோ என்ற பயம் உன்னை அறியாமலேயே உன்னை பற்றி கொண்டு விடுகிறது அல்லவா?
எப்பொழுதும் உன்னுடைய மனமானது குழப்பத்திலேயே தவித்து கொண்டிருக்கிறது அல்லவா? நமக்கான விடிவுகாலம் நம் அப்பன் கருப்பண்ணசாமி மூலம்தான் கிடைக்கும் என்பதையும் நீ மனதார நம்புகிறாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் இன்று உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்கின்ற உணர்வினை உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இப்பொழுது உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ என்ன நினைத்து இந்த அப்பனை வணங்கினாயோ, என்ன நினைத்து என்னிடத்தில் எல்லா விஷயத்தையும் சொன்னாயோ, எதற்காக இந்த அப்பனை தேடி இன்று நின்று கொண்டிருக்கிறாயோ, அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவேறிவிடத்தான் போகின்றது. நீ இன்று உறங்கச் செல்லும் முன்பு அப்பன் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணிக்கு அடியில் வைக்கும் பொழுது இது போன்ற சிந்தனைகள் எதுவும் உனக்கு இல்லாமல் தெளிவான எண்ணங்கள் உனக்குள் தானாக வந்துவிடும். ஏன் இத்தனை நாள் இப்படி இருந்தோம் என்கின்ற உணர்வு, நீ செய்த தவறு எல்லாம் உன் கண்முன் வந்து நிற்கப் போகிறது. இனிமேல் ஒருபோதும் இது போன்று நினைக்கக்கூடாது என்பதையும் நீ நன்றாக புரிந்து கொண்டு விடுவாய். என் தங்கமே, மனிதன் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான மனநிலைகள் இருக்கும். எல்லோருடைய எண்ணங்களும் எல்லோருடைய உடல் நிலைகளும் ஒன்று போல இருப்பது கிடையாது. வேறொருவருக்கு அப்படியானது என்பதற்காக உனக்கும் அதுபோல தீமைதான் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. நீ முதலில் அந்த தெளிவினை பெற்றிருக்க வேண்டும். அதை அந்த பக்குவத்தை நீ வெற்றுவிட்டால் போதும். என்ன நடந்தாலும், எப்பொழுது நடந்தாலும், என்ன ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற தைரியமானது உன்னுடைய மனதில் நான் கொடுத்து விடுவேன். அதனை ஏற்றுக்கொள்கின்ற தைரியத்தையும் மன வலிமையையும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். அதனால் உனக்குள் எந்த ஒரு பயமும் இருக்காது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பிறப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக இறப்பு ஒன்று ஒன்று இருக்கும். இன்று பிறந்து நீ வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நாளை இறப்பு என்ற ஒன்று உனக்கு நிச்சயமானதல்லவா? இன்று பார்ப்பவர்களை நாளை பார்ப்பது கிடையாது. அதற்காக எப்பொழுது வரும் என்று அதனையே நினைத்து எதிர்மறையாக பேசிக்கொண்டும் அந்த சிந்தனைகளை வளர்த்து கொண்டு பயத்தோடு இருந்தால் உன்னால் எப்பொழுதுமே நிம்மதியாக வாழ முடியாது அல்லவா? இது போன்ற எண்ணங்கள் இருந்தால் எப்படி நீ உன்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும்? என் தங்கமே, வாழும் வரை வாழ்வோம் என்கின்ற நிலை வந்தால் சென்று விடுவோம் என்கின்ற எண்ணம் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. விதியினை மாற்ற யாராலும் முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பிறக்கும் பொழுது யாரும் உன்னிடத்திலே அனுமதி கேட்கவில்லை. இந்த karuppan உன்னை இந்த உலகத்திற்கு எப்படி சந்தோஷமாக படைத்தேனோ அதுபோல இங்கே உன்னுடைய வேலை முடியும் பொழுது நீ இங்கிருந்து சென்றுதான் ஆக வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு எப்பொழுதுமே வராமல் இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உனக்கு வர வேண்டுமானால் அதுவெல்லாம் நீ செய்கின்ற ஒரு செயலிலே உனக்கு நடக்கும் என்பதை புரிந்து கொள். இனி எல்லாம் இந்த அப்பனின் துணையோடு உனக்கு நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய உறக்கத்தை நீ எடுத்துக்கொள்வதற்காக நீ இந்த ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தெளிவினையும் ஒரு பாடத்தையும் கொடுக்கத்தான் இந்த பொருளை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறேன். அந்த பொருள் என்ன தெரியுமா? விரலி மஞ்சள். என் குழந்தையே, மஞ்சளை நீ உன் தலைக்கு அடியில் வைத்து படுக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாமே வெளியே பறந்து ஓடிவிடும். நேர்மறை சக்திகள் மட்டும் உனக்குள்ளே வந்துவிடும். இந்த நாள் நான் எதற்காக உன்னிடத்திலே சொல்கிறேன் என்றால், என் பிள்ளையே, இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். இன்றிலிருந்து நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். உன் மனதில் எந்த ஒரு கவலையும் இருக்கக்கூடாது. இந்த அப்பன் சொன்னதைப் போல நீ செய்யும் பொழுது நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ நினைத்த ஆசைகள் எல்லாம் உனக்கு நிறைவேறும். அது மட்டுமல்லாமல் உனக்கு எதிரிகள் என்றோ துரோகிகள் என்றோ யாரும் இருப்பார்களானால் அவர்கள் இனிமேல் உன் அருகில் வந்து நிற்க சற்று பயப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் அருகில் வரும்போது நான் உன் அருகில் நின்று அவர்களுக்கான பயத்தினை அங்கே உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை உன்னால் உணர முடியாது. ஆனால் அவர்களின் செயல்பாடுகளைக் கண்டு நிச்சயமாக உனக்கே ஆச்சரியங்கள் ஏற்படும். எப்படி இது போன்றெல்லாம் நடக்கிறது? நாம் எதுவும் செய்யாமலேயே உன்னுடைய எதிரிகள் விலகிவிட்டார்களே என்று பிரமிப்பாக பார்க்கப் போகிறாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஏற்றதைப் போல மாறிவிடத்தான் போகிறது. அத்தனை சுலபமாக இந்த செய்தியானது யாருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்காக இந்த அப்பனை காண வந்திருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது.
என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். நீ கேட்காமலேயே அதனை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கவும் போகின்றேன். இது என்னுடைய கடமையல்லவா? என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் சொல்லாமலேயே என்னால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் நீ கவலைப்படாமல் இரு. இன்று இரவு உன்னுடைய தூக்கத்தை நீ நிம்மதியாக பெறப்போகிறாய். இதற்கு முன்பு நீ உன்னுடைய இரவு நேர தூக்கத்தை அடிக்கடி தொலைத்துவிட்டு நிம்மதி இல்லாமல் பயந்து கொண்டு இருந்தாயல்லவா? எத்தனை நாட்கள்தான் இது போன்று உனக்கு நடந்துவிடும்? இதை போல அன்றாடம் நீ பயந்து கொண்டே இருந்தால் உன்னுடைய உடல் என்னவாகும்? இதையெல்லாம் நீ நினைத்து பார்க்க வேண்டாமா? என் தங்கமே, இன்று ஒரு நாள் நீ முதலில் இதை வைத்து பார்த்து நிச்சயமாக உன்னுடைய தூக்கம் உனக்கு எப்படி வருகிறது என்பதை நீ சோதித்துப்பார். நாளைய விடியலில் நீ எழுந்திருக்கும் பொழுதுதான் இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் நீ அத்தனை நிம்மதியான தூக்கத்தை எடுத்து கொண்டிருக்கப் போகிறாய். இந்த கருப்பண்ணசாமி உன் அருகில் இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். உன் அப்பன் உன் தலையணை அருகே அமர்ந்து உனக்கு நல்ல ஆறுதலை சொல்லி உன்னை தூங்க வைப்பேன். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ இதை உணர்ந்து விட்டாயானால் நீ இந்த வாழ்க்கையில் இனிமேல் சாதிக்க வேண்டிய விஷயம் வேறு எதுவும் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்வாய். உன் அப்பன் உன்னை நாடி வருகின்ற நேரத்தில் என் பிள்ளையே, என்னை நம்பிக்கையோடு பார்த்தால் போதும். வேறு சந்தோஷம் என்று எனக்கு எதுவும் கிடையாது. என் பிள்ளைகளிடத்தில் தைரியத்தை வளர்க்க வேண்டும், மன வலிமையை கொடுக்க வேண்டும், துணையாக இருக்க வேண்டும், காவலாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பனின் ஆசையே தவிர என்னிடத்திலே வேறு எதுவும் இல்லை. என்னிடத்திலே இருக்கின்ற அன்பு முழுவதையும் என் பிள்ளைகளுக்கு நாள்தோறும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை சரியான பாதையில் வழி நடத்தி அவர்களின் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பனின் ஆசை என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு பிள்ளையே, இன்றைய இரவை என்னுடைய துணையோடு நல்லபடியாக நீ கடந்து வந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உணர்வைத்தான் இப்பொழுது உனக்குள் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த நம்பிக்கையோடு என் குழந்தையே, இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயம் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை மட்டுமே பெற்றுத்தரும். உன்னுடைய உறக்கமானது நல்லபடியாக அமையும் பொழுது இந்த அப்பனுக்கு மன நிம்மதியை கொடுக்கப் போகிறது. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, நாளைய விடியலை நீ தொடங்கும் பொழுது உனக்கான நல்ல விடியலாக அதை தந்துவிடத்தான் போகிறேன். உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கேற்ற மாற்றங்களை கொடுத்து விடத்தான் போகிறது.
என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்தான் இந்த விரலி மஞ்சள். என் குழந்தைக்கு எல்லா வளங்களும் பெற்று வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறிவிட வேண்டும் என்றால் நீ இதை செய்துவிட வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.